வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து யாகம் வளர்த்துருக்கோம். இது என்ன யாகம்னா சந்தான கோபாலகிருஷ்ண யாகம். எங்களுக்கு சீக்கிரம் குழந்த பிறக்கணும் அப்படின்றதுக்காண்டியும், தொழில் அபிவிருத்தி, அப்புறம் ஆயுள் ஆரோக்கியத்துக்காண்டியும், வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணுன்றதுக்காண்டி இந்த யாகம் வளர்த்துருக்கோம். இந்த யாகம் வளர்த்த கையோட ஒரு ரெண்டு விஷயம் பண்ணலான் இருக்கேன். வாங்க என்னான்னு போய் பார்க்கலாம். ரெண்டு விஷயம் பார்க்கலான்னு சொன்னேன்ல, அதில் முதல் விஷயம் இந்த விளக்கு. இந்த விளக்கு நான் நிறைய இடத்துல கேட்டு எனக்கு கிடைக்கல. வார வாரம் திருப்பரங்குன்றம் போவேன். அப்போ கூட கூட முருகன்கிட்ட சொன்னேன், அண்ணே விளக்கு கிடைக்கலனே அப்படின்ட்டு. ஏன்னா நான் முருகன் அண்ணேன்னு சொல்லி தான் கூப்பிடுவேன். எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி இல்லை, அதனால் முருகன் தான் என்னோட அண்ணன். ஸோ அண்ணன் விளக்கையாவது வாங்கி கொடுனே அப்படின்னு முருகனை திட் அண்ணனை திட்டிட்டு வெளியில் வந்தப்போ வேறு விஷயம் வாங்க போனப்போ விளக்கு கையில் கிடச்சிச்சு. உடனே அண்ணனுக்கு ஒரு தேங்க்ஸை போட்டுட்டு இந்த விளக்கை வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ விளக்கு, இந்த விளக்கு அப்படி என்ன ஸ்பெஷல், அண்ணன் கூட சண்டை போடுற அளவுக்கு அப்படின்லாம் கேட்பீங்க. ஸோ இந்த விளக்கு வந்து ஆக்சுவலி அணையா விளக்கு. இந்த விளக்குல இதை ஏற்றிட்டோம்னா அணையாது. இன்னொன்று கண் திருஷ்டிக்காண்டி, கண் திருஷ்டி வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும், இதுக்காண்டி இந்த விளக்கு. ஸோ இது எப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். இதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போடணும். திரி வந்து நம்ம உங்களுக்கு என்ன திரி வேணாலும் போட்டுக்கோங்க, வாழைத்தண்டு, தாமரை நூல், இந்த திரி. பட் நான் வந்து இந்த இந்த திரி தான் போடுவேன். ஏன்னா இதுதான் வந்து நல்லா நின்று எரியும். ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த இந்த மாதிரி விளக்குல ஏற்றுறதுக்கு கஷ்டம்னு நினைப்பீங்க. அப்படி இதை தி இதை எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. இதை எடுத்துட்டு இந்த இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இன்னொரு விஷயம், ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே விளக்கில் வந்து திரி போடக்கூடாது, எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும்பாங்க. ஸோ நம்ம இதை தனியாக தானே எடுத்திருக்கோம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு அதை அப்படி மாட்டினோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஈஸியாக மாட்டிடும். இதில் வந்து எண்ணெய் நீங்கள் வந்து நெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு மாதிரி. நான் தீபம் தான் ஏற்றுவேன் எப்பயுமே. ஸோ எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு ஊற்றுனா ஓகே, இந்த அளவுக்கு தான் ஊற்றணும், நிறச்சிடக்கூடாது. எப்பயுமே விளக்கு வந்து நிறச்சோம்னா அது வலிய ஆரம்பிச்சிடும். ஸோ எப்பயுமே இவ்வளோ இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம விளக்கு ஏற்றிடலாம்.
விளக்கு ஏற்றிட்டேன். இதை வந்து இப்படி வச்சுட்டு இதுக்கு மேலே இதுதான் ஸ்பெஷல். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குற எல்லோரும் கேட்பீங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். நான் பேசுறது காமெடியாக இருக்கலாம். கமாண்டில் வேற போட்டிருந்தான் ஒரு தம்பி, அக்கா அவங்க சிரிப்பு கழுக்குன்னு இருக்குன்னு. என்ன பண்ண, அவங்க மாமா பார்த்தாலே சிரிப்பு வருது தம்பி. கமாண்டுக்கு இப்போ ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இதை வந்து இப்படி மேலே வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு, அப்புறம் கிராம்பு. கிராம்பு வந்து மூணு, ஏலக்காய் அதுவும் மூணு. அது வந்து ஆக்சுவலி இப்படி பிச்சு போடணும். பிச்சு போட்டிங்கன்னா தான் ஸ்மெல்லு நல்லா வரும். இந்த மாதிரி பிச்சு போட்டோம்னா உங்களுக்கு நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அது ஒரு மூணு. இதெல்லாம் வந்து ஆக்சுவலி எப்பயுமே சொல்லுவாங்க, நம்ம ஒரு பர்ஸ்லேயோ இதுலேயோலாம் இந்த இது வச்சுக்கணும். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சோம்னா செல்வம் பெருகுன்பாங்க. அப்புறம் இது பச்சை கற்பூரம், அப்புறம் மஞ்சப்பொடி. இதை போட்டு இப்போ இதை மூடி வச்சாச்சு. இப்போ இது என்ன ஆகும்னா, இது ஹீட்டாக ஹீட்டாக இந்த தண்ணி சூடாகி இதோட ஸ்மெல் அப்படியே வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். எப்பயுமே சொல்லுவாங்கள்ல, நம்ம வீட்டில் வந்துட்டு நல்ல வாசனைக்குரிய பொருள் சாமிக்கு வந்து எப்பயுமே நல்ல மணமான பத்தி, பூவு, மணி சத்தம், அப்புறம் நல்ல சாமி பாட்டு, இது கேட்டாலே நம்ம வீட்டை விட்டு சாமி எங்கேயும் போகாது அப்படின்பாங்க. நம்ம வீட்டில் ஏதோ கண் திருஷ்டி இருந்தாலும் வீட்டில் வந்து விளக்கேற்ற முடியாது நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டில் விளக்கே ஏற்ற முடியல, விளக்கேற்றினா அணைஞ்சிடுது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்க வந்து இதை வாங்கி ஏற்றுனாங்கன்னா இந்த ஸ்மெல்லுக்கு அப்படியே வீட்டில் எந்த துர்சக்தியாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, எல்லாமே நான் போய் நம்மளுக்கு செல்வம் நல்லாயிருக்கும். வீட்டில் ஃபஸ்ட்டு ஆயுள் ஆரோக்கியம், நம்மளுக்கு ஆரோக்கியம் இருந்தால் தான் நம்மளுக்கு செல்வம் பெருகும். ஸோ அதற்கெல்லாம் கண் திருஷ்டி நிறைய பேர் கண் வைக்கிறாங்க. ஐ ஜா இவங்க ஜாலியாக இருக்காங்களே அப்படின்னு ஃபஸ்ட்டு கண் வைக்கிறீங்க, அதுக்காண்டி அந்த விளக்கு வாங்கியிருக்கேன். வேறு எதுவும் இல்லை, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களேன்னு நினைக்கிறீங்க. ஸோ சிரிக்கிறது நல்லதானே, இருந்தாலும் கண் அப்படிலாம் வைக்கலை, இருந்தாலும் வாங்கி வச்சேன்.
கண்ணு வச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்து இந்த விளக்கை வாங்கியிருக்கு.
வச்சிருவாங்க, ஆமாம் வச்சிருவாங்க, வச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்து.
வச்சிருவாங்களோ.
ஏன்னா அப்புறம் அதுக்கு வேற அதாவது சொல்லுவாங்க, நீங்கள் வேற. ஸோ அதுக்காண்டி இந்த விளக்கு வாங்கியாச்சு. ஸோ நம்ம ஏற்றிட்டோம், ந நல்லாயிருக்கும். ஸோ நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், எல்லாரும் நல்லாயிருக்கும்.
இந்த இந்த விளக்கை ஏற்றிட்டீங்க.
ம்
ஏற்றிட்டு பூஜை ரூம் வாசல்லையே வைக்கணுமா?
ஆக்சுவலி எங்கள் பூஜை ரூம் வந்து குட்டி, ரொம்ப குட்டியாக இருக்கும். அதில் அப்படி வச்சு ஏற்ற முடியாது, அப்படி காமிக்க முடியாதுன்னு இப்படி வச்சுருக்கோம். அதை தூக்கி இப்படி வச்சிருவேன். ஆக்சுவலி தூக்கி வச்சிருவேன்.
ஓ, அப்போ தூக்கி வைக்க போறீங்க.
இதுக்கு தட்டு தேவையில்லை கீழே, ஸோ பிரச்சனை இல்லை.
ஓ, அந்த எண்ணெய் எண்ணெய் வடியுன்ற அந்த பிரச்சனை இல்லை.
ஸோ இப்படி தூக்கி இப்படி வச்சிடலாம் நம்ம. ஐயோ சுடுது.
அப்போ சுட்டா சுட்டா தானே மேலே வரும்.
ஆமாம், ஆனால் பொசுக்குன்னு சுட்டுச்சுன்னா நான் என்ன பண்ணேன், எப்படி தூக்குறது?
ஓ,
இருங்க இருங்க.
பொங்க பானையை தூக்குற மாதிரி தூக்குவீங்க.
ஆமாம் பார்த்தீங்களா, பொறுமை.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ஓம் நம சிவாயா, நாராயணா பெருமாளே, சாய்ராம்,
ஓ, இவங்க எல்லாத்துக்கும் இந்த விளக்கு தானா?
ஆ முருகா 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 முருகா.
ஓ, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே விளக்கு.
ஆமாம், இந்த எங்கள் அண்ணனுக்கு ஏத்தாப்புல வச்சுட்டேன் பார்த்தீங்களா.
அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆமாம், எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்துச்சு. ஆக்சுவலி எனக்கு சிவன் அப்பா, பார்வதி அம்மா, இவர் மூத்த அண்ணே, இவர் ரெண்டாவது அண்ணே. இது ஃபுல்லாக என் ஃபேமிலிஸ்.
ஓ
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, சரியான லூஸ், உன்னைய மாதிரி எவனும் சாமி கும்பிட மாட்டாங்க. ஏன்னா நான் கோயிலுக்கு போனேன், ஹாய் அண்ணா அப்படி தான் சொல்லுவேன். எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு இது நாள் வரைக்கும் நான் சாமி கிட்ட வேண்டதே இல்லை. எனக்கு என்ன நல்லதுன்னு உனக்கு தெரியும், அதை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி தான் கேட்பேன். அந்த மாதிரி அழுதது கிடையாது. கோயிலுக்குள்ளே போய் சிரிச்சிட்டே தான் இருப்பேன். நன்மைரா கோயில் வந்து எங்கள் அம்மா அப்பா ஹாய் டார்லிங் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் அப்போல்லாம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு பற்றியா கல்யாணம் அப்படின்னு ஜாலியாக இருக்கும் எனக்கு. அப்போ நான் சேலை புதுசு வாங்கிப்பேன், ஏதாவது புதுசு வாங்கிப்பேன். வாங்கிட்டு பற்றியா எங்கள் அம்மா அப்பா வாங்கி கொடுத்தாங்க அப்படி சொல்லிப்பேன்.
ஓ, நீங்களே வாங்கிட்டு உங்க கிரெடிட்ஸ் வந்து அவங்களுக்கு.
ம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு அந்த மாதிரி.
ஓ, சூப்பர்.
ஏன்னா அவங்க தானே கொடுக்குறாங்க நம்மளுக்கு.
ம் ம் ம்.
அதை பொறுத்த எப்படின்னா சிவனை பொறுத்த வரைக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பார். எங்கள் அப்பா அள்ளி அள்ளி கொடுப்பார், வள்ளல் அவர்.
ஆமாம்.
அம்மாவும் அப்படிதான். அம்மா பாசத்தில் வந்து அவங்கள மிஞ்சினவங்க யாருமே கிடையாது.
ஓ, ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம் வருதுல
ஆ,
லைட்டாக அப்படியே இது அப்பயே சுட்டுருச்சுங்க.
ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஓகே. இப்போ ரெண்டில் ஒன்று முடிஞ்சுச்சு, இன்னொன்று.
இன்னொன்று வந்து அது வந்து ரொம்ப ஸ்பெஷல்.
ஸோ அதை எங்கேருந்து பார்க்க போகிறீங்க? எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறீங்க?
அது நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்.
ஓகே, அப்போ தோட்டத்துக்கு போகலாமா?
ம் போலாமே, பாய். இப்போ நம்ம வந்து இந்த முல்லைப்பூ, இது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
உங்களோட ஸ்பெஷலான ஒரு கடவுளுக்காண்டி.
ஓ,
ம் உங்களை பிராண்டுன்னு ஒன்று முத்திரை குத்தி வச்சிருக்காங்கல்ல, ஏன்னா நீங்கள் வேற எந்த சாமியை பேசினாலும் போனேன்றுவாங்க, இந்த சாமியை பேசுறதுக்கு மட்டும்தான் உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டை முத்திரை குத்தி வச்சிருக்காங்கல்ல, அவருக்காண்டி. ஸோ பிடிங்காச்சு, வாங்க போய் பார்ப்போம். அப்படியே மல்லிகைப்பூ பிடிங்குவோம்.
ம்
ம் நாங்கள் நம்ம தோட்டத்தில் ஆக்சுவலி நம்ம தோட்டத்தில் ஒரு நாலு செடி புதுசாக நட்டினோம், தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் தானே நட்டினீங்க, சி நட்டு வச்சிங்க. ஐயோ, ஆ ஆமாம்.
நான் தான் நட்டு வச்சேன். அது என் கருப்பனுக்காக நட்டு வச்சேன். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பூஜை ரூமில் என்னோட கருப்பனை வச்சு கும்பிடணும்னு எனக்கு ஒரு ஆசை. அப்படி கும்பிடும்போது அவனுக்கு வந்து ஒரு வெள்ளைப்பூ சாத்தி,
ம் ம் இது மல்லிகைப்பூ.
அதுக்காக
ம்
கொடி முல்லையும் செடி முல்லையும் மல்லிகைப்பூவும் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம் இது வந்து புதுசு, இது தெரியுமா? இது வந்து ஒரு ரோஸு, இது டேபிள் ரோஸ். இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ரோஸு தான், பச்சை ரோஸ்.
வெறும் இலை மாதிரி தான் இருக்கு.
ஸோ இந்த பூவையும் பறிச்சுக்கலாம். அதுவே வந்துருச்சு, ஆட்டோமேட்டிக்காக வச்சோன்னு வந்துருச்சு. கருப்புன்னு பேர் சொன்னோன்னே ஆட்டோமேட்டிக்காக இப்படின்னோடனே வந்துருச்சு பூ. ஸோ அப்படியே போகலாமா? போகலாமா போகலாமா? ம் அம்மா நம சிவாயா, நாராயணா, பெருமாளே, சாய்ராம், முருகா. ஸோ இதுதான் அந்த இன்னொரு ஸ்பெஷலான விஷயம், கருப்பர். நம்ம வீட்டில் எல்லா சாமியும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, நம்ம கருப்பர் மட்டும் இல்லை. ஸோ கருப்பர் சாமியை நீங்கள் எப்படி சொல்லி கும்பிடுவீங்க?
கருப்பசாமியை அழைச்சு தான் கும்பிடணும், சொல்லி கும்பிடக்கூடாது.
சரி, அழைச்சி எப்படி சொல்லுவீங்க? எப்படி அழைப்பீங்க? வாடா கருப்பா சொல்லுவீங்க.
வாடானா வரப்போறான். ஸோ எப்போவுமே வந்து ஒரு அருவாளில் கீழே எப்போவுமே பீடம் இருக்கும், அந்த தாமரை பீடம் இருக்கும். அதை இப்படியே சாதாரணமாக வச்சு கும்பிடலாம். பட் எனக்கு என்ன ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா, இப்படி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு ஒரு மாலையோ இல்லை ஒரு பூவோ போட்டு சாமி கும்பிட முடியாதுன்றதுனால இந்த அருவாளுக்குன்னு தனியாக ஒரு பீடம் வாங்கி அந்த பீடத்தை அவனுக்கு பிடிச்ச சந்தனத்தை நிறைச்சு அந்த சந்தனத்தில் அவனோட அருவாளை வச்சு அவனுக்காக நம்ம தோட்டத்தில் வச்ச பூவை அவனோட அருவாளுக்கு கீழே சாத்தி கும்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஸோ அந்த ஆசை தான் இன்றைக்கி நிறைவேறிட்டு. நான் கருப்பனை எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்?
ம்
எனக்கு வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டானது எங்கள் தாத்தா. எனக்கு எங்கள் தாத்தானா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ எங்கள் தாத்தாவை டாலுன்னு தான் கூப்பிடுவேன், டார்லிங் அப்படி தான் கூப்பிடுவேன், செல்லக்குட்டி இந்த மாதிரி.
ம்
ஸோ இவர் எனக்கு செல்லக்குட்டி, எங்கள் தாத்தா. ஸோ எங்கள் தாத்தா இறந்துட்டாரு. ஸோ இவர் எங்கள் தாத்தா தான். நான் கூப்பிட்டோன்னே, ஏன்னா எங்கள் சின்ன வயசில் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா என்னை விட்டுட்டு போனால் எனக்கு காய்ச்சல் வந்துடுமா, உடனே கால் பண்ணி கூப்பிடுவாங்களாம். ஒரு கார் வாங்க போகிறப்பெல்லாம் கூப்பிடுவாங்களாம். குட்டிமாக்கு என்னை வீட்டில் குட்டிமான்னு கூப்பிடுவேன், குட்டிமாக்கு முடியல சீக்கிரம் வாங்க அப்படின்பாங்களாம். உடனே ஓடி வந்துடுவாராம். ஸோ அது மாதிரி இவர் நான் கூப்பிட்டா ஓடி வந்துடுவார், அதுக்காண்டி. ஸோ இவருக்காண்டி இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு முல்லைப்பூ முல்லைப்பூ போட்டாச்சு. அப்புறம் மல்லிகைப்பூ. ஏன்னா அம்மா அவருக்கு மாலை போட முடியாதுல்ல, ஸோ அதனால் இதை கருப்பனுக்கு வைக்கலாமா? வைக்கக்கூடாதா?
கருப்பனுக்கு எப்போவுமே வெள்ளைப்பூ தான்.
ஓகே,
ஸோ அவனுக்கு அந்த வெள்ளைப்பூவை சாத்துறதுக்காக மட்டும்தான் இந்த பீடமும் இந்த பீடத்தில் அவனுக்கு பிடிச்ச சந்தனமும் வச்சு அதுக்கு மேலே அந்த பூவை போடணும் அப்படின்றதான் என்னோட ரொம்ப நாள் ஆசை.
அப்போ எங்கள் இன்னொரு தாத்தா கொடுத்துட்றேன், என் சாய் தாத்தா.
பிரியாணி மாஸ்டர்.
பிரியாணி மாஸ்டர் இல்லை, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க எப்போ பாரு அவரை பிரியாணி மாஸ்டர்னு?
ஆமாம், அவர் தான் சட்டியில் கிண்டுறாரு.
சட்டியில் கிட்டினா உடனே பிரியாணி மாஸ்டரா? எங்கள் சாய் தாத்தா கொண்டு போய் நான் வச்சிருவேன்.
சாய் பாய்.
தாத்தா, சாய் தாத்தா, சாய்ராம்.
ஓகே. அவ அவருக்கு வந்து நீங்கள் வியாழக்கிழமை அபிஷேகம் பண்ணி நீங்கள் ஆராதனை பண்ணுறத இது பண்ணி கிரக பிரதேசத்துக்கு அவர் எப்படி வந்தார்,
ம் ம் அதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன்.
கிரக பிரதேசமா பிரவேசமா?
கிரக பிரவேசம், கிரக கிரக பிரதேசம்.
பிரதே
ஏங்க நான் தான் தமிழ் தப்பு தப்பாக பேசுவேன்னு தெரியுங்களே.
கிரக பிரதேசம், கிரக பிரதேசம் இல்லை, கிரக பிரவேசம்.
கிரக பிரவேசம், கிரக பிரவேசம் பிரவேசம்.
ம்.
ஆக்சுவலி இந்த தமிழை கற்றுக்கணுன்றக்காண்டி தான் இவரை காதலிக்கவே செஞ்சேன்.
தமிழ் வாத்தியாரா?
ஆமாம், தமிழ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சைல்டிஷாக தான் பேசுவேன்.
ம்.
இங்கிலீஷ் நல்லா ஸ்பீடாக பேசுவேன், ஹிந்தி ரொம்ப ஸ்பீடாக பேசுவேன், தமிழ் மட்டும் தத்த பத்த தத்த பத்தன்னு பேசுவேன்.
ஓ, ததபது ததபத.
ஆமாம், ம் எல்லாரும் அதுக்காண்டியே பப்பு வாயின்பாங்க.
ஓகே. ஐ ஐயோ.
ஐயோ அம்மா சொல்லிட்டேன், இவரே அப்படி தான் கூப்பிடுவார்.
ஓகே, இப்போ என் கருப்பனை தூக்கி அவனுக்கான இடத்துல
ம் செட் பண்ணி வச்சிருவோம். எங்கே வைக்க உங்கள் கருப்பனை?
அவன் முன்னாடியே வை.
இப்படி வச்சிருவா?
ஆமாம் ஆமாம், அவன் தான் எல்லாத்துக்கும் முன்னோடி.
இப்படி வச்சிரு. இப்படி வைக்காம அப்படி வச்சோம்னா அவருக்கு விளக்கேற்றின மாதிரி இருக்கும்ல. இப்படி வச்சிருவோமா? இப்படி
விளக்குக்கு பின்னாடி வேணா வை.
இப்படி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க.
ஏய்
அப்படி ஆ நான் நான்
என்ன ஓரங்கட்டுறியா? பிச்சுருவேன். எடு.
எப்படி மிரட்டுறீங்க என்னைய? பாவம்ல நான் இப்படி மிரட்டலாமா? குட்டிமா பாவம். ம் ஓகேவா?
இப்படிதான் இருக்கணும்.
இப்போ விளக்கேற்றுறப்ப டிஸ்டர்ப் ஆகும்ல உங்க கருப்பனுக்கு.
பரவாயில்ல, அவன் அப்படிதான் இருப்பான்.
பாரு தாத்தா என்னை மிரட்டுறாரு.
ஆ
நைட்டு கனவு வந்து கண்ணன் உண்டு.
ஆமாம்.
ஆமாம், அவர் கண்ணன் உண்டு தாடியை பிச்சு பிச்சு வச்சிரு, அப்போ தான் அவர் சொன்னபடி கேட்பார்.
ம். அவருக்கு அதுதான் வேலை, வேற வேலை இல்லை.
இல்லை நான் சொன்னால் எங்கள் தாத்தா செய்வார்,
ம். அப்போ நாங்கெல்லாம் சொன்னா கேட்க மாட்டார், நான் சொன்னா இறங்கியே வருவார்.
கேட்க மாட்டார். நான் சொன்னாதான் கேட்பாரு. இது எங்கள் தாத்தா தெரியுமா?
இந்த தங்கப்புள்ள கட்டியிருந்தாரு அவரா? சரி, ஓகே, ரொம்ப பெருசாக போகுது. ரெண்டு விஷயத்தையும் சொல்லி முடிச்சுட்டேன்.
ம்
எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் நீ பண்ணணும்னு நினைச்சிடலையா?
ஆ
அதையும் என்னைக்கே பண்ணிடுறியா?
என்னது?
அந்த வலம்புரி சங்குக்கு.
ஆமாம், வலம்புரி. ஆக்சுவலி அது வாங்க தான் மொதயே போனது. அதுக்கு தட்டு வாங்க தான் போனோம். அப்போ தான் இதெல்லாம் வாங்கியாச்சு. இதுதான் அந்த தட்டு. ஆக்சுவலி வலம்புரி சங்கு வந்து எனக்கு வைக்கணும்னு வீட்டில் இருக்குது. அதை வந்து மஞ்சள் துணியில் சுற்றி வச்சுருக்கேன். ஏன்னா சங்கை வந்து அவ்வளோ இதாக கொண்டு செலுத்த முடியாது, நிமித்தி வச்சோம்னா கவுத்தி தான் வைக்கணும். ஸோ மஞ்சள் துணியில் சுற்றி வச்சுருக்குறோம். ஸோ அதை வந்து இது நிறைய அரிசி போட்டு நான் பௌர்ணமி பௌர்ணமிக்கு எடுத்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு திரும்ப மஞ்சள் துணியில் சுற்றி உள்ளே வச்சுருவேன். ஸோ எனக்கு அதை சுற்றி வச்சுருக்கிறது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் இது நிறைய அரிசி போட்டு சங்கம் இப்படி வைக்கணும். இப்படி எப்பயுமே இப்படி வைக்கக்கூடாது. வலம்புரி சங்கம் மட்டும் அதை இப்படி வச்சிடணும். பௌர்ணமி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த பால் ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே நம்ம குடித்தோம்னா நல்லது. அதில் இப்பயுமே ஓம்னு ஒரு சத்தம் கேட்கும் தெரியுமா?
ம்.
ம்.
அப்போ இந்த தட்டு வாங்க போய் தான்
ஆ, இந்த ரெண்டு பொருள் வாங்கினது.
நீ எதிர்பார்த்த விளக்கு உங்கள் அண்ணன் காட்டி கொடுத்தாரு.
ம்.
என் கருப்பன் வீடு வந்து சேர்ந்துட்டாரு.
ஆமாம்.
ம்.
ம்.
அப்போ இந்த சங்கதி என்னைக்கு வைக்க போகிற?
இந்த சங்கம் இன்றைக்கே வச்சுருவோமா இல்லை வீடியோ லாங்காக போகுது, வேணாம், நான் நான் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
அப்படியா?
ம்.
சரி, ஓகே.
பாய்.